இந்திய இலங்கை இணைப்பில் கல்லி தமிழ் திரைப்பட பூஜை கொழும்பில் சிறப்பாக நடைபெற்றது.
அநேக கோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. த்ரியம்பகம் கஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிகவந்தனாம் மிருத்யோர்முக்ஷீயமாம் ததாது வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே.
RKR தயாரிப்பு நிறுவனத்தின் கீழ் இந்திய இளம் இயக்குனர் ஷர்வினின் இயக்கத்தில் இலங்கை கலைஞர்களின் கணிசமான பங்களிப்புடன் தயாராகவிருக்கும் கல்லி என்ற தமிழ் திரைப்படத்தின் ஆரம்ப பூஜை நேற்று மாலை colombo சங்கமித்தை மாவட்டத்தில் அமைந்துள்ள SR தனியார் கட்டிட வரவேற்பு மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது.
கண்டிப்பா இங்க வந்து நிறைய டேலண்டட் பீப்புள் இருக்காங்க, நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்ற இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கா வந்து அவர் கெவின் வந்து கொடுக்குறாரு. ஸோ ஷர்வினும் அது அவர் சைட்லேருந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ நான் என்னோட சைட்லேருந்து ஒரு விஷுவலாக அதை எப்படி ப்ளீஸிங்காக கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட சைடு. அண்ட் I think நான் அதை பெஸ்ட்டாக பண்ணுவேன்.
இப்பூஜை சம்பிரதாயம் சிவஸ்ரீ கனக கிருஷ்ணநாத குருக்கள் தலைமையில் நடைபெற்றதுடன் ஏராளமான இலங்கையின் மூத்த கலைஞர்கள் மற்றும் இளங்கலைஞர்களும் கலந்து கொண்டனர்.
அப்போது நான் இங்கே வந்த போது அவர் கூட ஒரு லைன் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருந்த போது தான் எனக்கு இங்கே பீப்புள் எல்லாரும் ஃப்ரெண்டானாங்க.
பிரபல தென்னிந்திய திரைப்பட இயக்குநரின் மகன் ஷர்வின் இத்திரைப்படத்தை கதை வசனம் எழுதி இயக்குகின்றார்.
என்னால் முடிஞ்ச கெப்பாசிட்டியை ஸ்ரீலங்கன் சினிமாவுக்கு கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அண்ட் இவர் என்னை தேடி வந்தார் நம்ம குவியம் அவார்ட்ஸ்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் நம்ம பேசி இந்த காலி ப்ராஜெக்ட்டுக்கு கமிட் ஆனோம்.
இத்திரைப்படத்தின் இயக்குனர் ஷர்வினின் அன்னையும் தென்னிந்திய சினிமாவின் பிரபல நடிகையுமான மீரா சுரேஷ் திரைப்படத்தின் தலைப்பு பதாகையை உத்தியோகபூர்வமாக திரைநீக்கம் செய்து வெளியிட்டு வைத்தார். பிரபல தொழிலதிபரும் கலைஞருமான கெவின் ராகுல் இப்படத்தின் தயாரிப்பாளராக மட்டுமல்லாமல் கதாநாயகனாகவும் நடிக்கின்றார். திரைப்பட பூஜையை தொடர்ந்து நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் கெவின் ராகுல் கருத்து தெரிவிக்கையில், இந்த படத்தின் படப்பிடிப்பு இந்த மாதமே தொடங்கவும் குறுகிய காலத்திற்குள் திரை அரங்குகளில் வெளியிடவும் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் எமது நாட்டு கலைஞர்களுக்கு களம் அமைத்துக் கொடுப்பதே எனது முதல் நோக்கம். மேலும் என்னால் முடிந்தளவு சேவையை இலங்கை சினிமாவுக்கு வழங்குவதற்கு தயாராக உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இயக்குனர் ஷர்வினும் இந்திய படத்தொகுப்பாளர் ஸ்வர்ண ரேகாவும் கருத்து தெரிவித்தனர். இயக்குனர் ஷர்வின் இந்திய சினிமா நுட்பங்களையும் அனுபவத்தையும் இணைத்து இலங்கையின் திறமை வாய்ந்த கலைஞர்களுடன் இந்த திரைப்படத்தை சிறப்பாக தரக காத்திருக்கின்றோம் என்றார். படத்தொகுப்பாளர் சுவர்ணரேகா இரு நாடுகளின் சினிமா பாணிகளையும் இணைத்து ரசிகர்களை கவரும் வகையில் படத்தை அமைப்பது குறித்தும் தெரிவித்தார். இத்திரைப்படத்தின் முக்கிய சிறப்பம்சம் இலங்கையின் முக்கிய நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப குழுவினராக பல்வேறு திறமை வாய்ந்த இலங்கை கலைஞர்களும் பணியாற்றுவதாகும். இத்திரைப்படத்தில் பணியாற்றும் நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப குழுவாக பின்வரும் கலைஞர்கள் பணியாற்றுகிறார்கள். நடிகர்கள் கெவின் ராகுல், ஜனா, GR Nishanthan, RK இபாம், அமல் பாண்டியன், சப்ரான். இயக்கம் ஷர்வின். தயாரிப்பு கெவின் ராகுல். ஒளிப்பதிவு தேவ் கிரிஸ். படத்தொகுப்பு சுவர்ணரேகா இந்தியா. கலை இயக்கம் ஹர்ஷா பெரேரா. சண்டை இயக்குனர் கௌசல்யா நிர்மாண. உதவி இயக்குநர்கள் பிரதாபன், இபாம், அப்துல் பாஷித், ஹர்ஷன்யா, நிஷா. தயாரிப்பு நிர்வாகம் ஜனா, JR, ஷேனோ, துஷாந்தினி, ரங்கேஷ். இத்திரைப்படத்தின் பணிகள் விரைவான கட்டமாக முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதோடு இலங்கை ரசிகர்கள் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் வாழும் tamil சினிமா ரசிகர்களுக்கும் இது ஒரு சிறந்த பொழுதுபோக்கு படமாக அமைய உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.